இங்க பாருங்க ராமலட்சுமி அக்கா, குழுவுக்கு பைசா தரமாட்டேக்காளுவோ. இவ்வளவு நம்பி இருந்தோம்னா எனக்கு அடுத்த குழுக்கு பைசா கிடைக்காது. இந்த லோனை அடைக்கக்கூடியவளை அடைச்சிட்டு போட்டும் என்னவோ பண்ணிட்டு போறாள். ஏக்கா எனக்கு ஒரு நாற்பதாயிரம் இந்த லோன் எடுத்து தாக்கா, என் மாப்பிள்ளைக்கு தெரியாம வாங்குதேன் பத்துக்கோ. ஏக்கா ஏக்கா தர மாட்டுக்காளுவோ அக்கா, குழுவை முடிச்சு விடலான்னு பார்த்தா இவ்வளவு கூட நாலு பேரும் பைசாவை இறக்க மாட்டுக்காளுவோ. வீட்டுக்கு புது புது சாதனம்லாம் வாங்கி போடுதாளுவோ. நான் அந்த குழு பைசாவை கொஞ்சம் தாங்கிட்டு அடுத்த குழுவுக்கு பைசா வாங்கணும்னு கேட்டா பைசா இல்லைன்னு மூக்கால அழுதாளுவோக்கா. ராமலட்சுமி அக்கா, எக்கா எக்கா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் அர்ஜென்டா தேவைப்படுதுக்கா. நீ நீ மனசு வச்சேன்னு எப்படியா அந்த குழுவை முடிச்ச எனக்கு அடுத்த குழுல பைசா வாங்கி தந்துடலாம்.
ஐயையே, நான் வேற ரெண்டு மாசம் பைசா கொடுக்கல, மொத்தமா கேட்டுருவாவளோ. போன வாரம் தானே ஒரு டிவிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன், தெரிஞ்சுன்னா அது வேற கிடந்து ஆடுவாவளோ அந்த அக்கா.
ஏக்கா அப்படி சொல்லாதக்கா. ஏக்கா ஏக்கா ஒன்னா மண்ணா பழகி இருக்கும் பத்துக்கோ, நீ வார்த்தையை விடாத, வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒன்னா பழகிட்டு நீ இன்னைக்கு நாளைக்கு அதை யோசிக்க கூடாது சொல்லிட்டேன். ஆ ஏக்கா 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 கொஞ்சம் போன வைக்க, மாப்பிள்ள போன் பண்ணி தரேன்னு நினைக்கேக்கா. ஏக்கா ஒரு நிமிஷம் ஏக்கா அடுத்து போன் பண்ணுவேன், எடுக்காம விட்டுறாத. போனவை போனவை இவருக்கு இருப்பு கொள்ளாது. முக்கியமா பேசும்போது தான் போன் பண்ணுவார். என்ன அளவுக்கு போன் பண்ணிருக்காரு? ஹலோ, என்ன ஓய்?
ஏ பத்ராளி, யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க? எவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருக்கேன்.
நான் எங்க வீட்ல எங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன். வயசாகி போச்சுல, என்ன ஏதுன்னு விசாரிக்காண்டாமா? என்னத்துக்கு இப்ப போன் பண்ணிரு? ஏதாவது முக்கியமான கதை பேசிட்டு இருக்கும் போது அவர் எனக்கு கொஞ்சம் நுழைஞ்சிட்டு நிக்குது. எதுக்கு என்னன்னு சொல்லும்.
ஒரு மனுஷன் வேலையில நின்று போன் பண்ணுகான என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறது கிடையாது. போனை எப்ப வைக்கலான்னு இருக்கியாங்க? நல்ல சீரு கொள்ளலாம். இல்ல நீங்க சாயங்காலம் நேராகி தான் வருவேன், அதை சொல்லதுக்கு தான் போன் பண்ண வை.
எப்பவும் நேராய் தானே வரையறு, நேராய் வரையறு, நேராய். இதுக்கு ஒரு போன் வேற வையும். உங்க அவசரமாட்டு இப்ப பேசிட்டு இருக்க நிறைய அந்த போன வையும்.
வந்தோம்னா வாயை கழிச்சு போடுவேன். போன வீட்டி
இனி இந்த ராமலட்சுமி போன் பண்ண அவ எடுக்கவே மாட்டா. ஒரு அவசரத்துல பேசிட்டு இருக்கும்போது இடையில மூக்க நுழைக்குதுவா. சரி, இந்த லோன் பைசாவை அடைச்சு விடலாம்ல வள்ளினி? ரெண்டு மாசம் பைசா தரணும்ல, தரலாம்ல? ம், இந்த லோனை முடிச்சு விட்டோம்னா அடுத்து நாற்பதாயிரம் எழுதி கொடுக்கலாம்ல? சொல்லதுக்கு வழி இல்ல.
தாரமுக்கா பைசாவே இல்ல. அவர் என்ன வேலைக்கு போறான் அந்த அப்பு, ஒரு வேலையும் சீர் கிடைய மாட்டேங்குது. இந்த தாரேன்க்கா தாரேன். என்ன ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா?
என்ன விஷயம்? நீ உடனே ஊர் பாடுன்னு சொல்லி பொய் கதையெல்லாம் சொல்லக்கூடாது. லோன் பைசா தரலன்னு சொல்லி சொல்லு, என்ன விஷயம்?
ஏக்கா அப்படி இல்லக்கா, ஏக்கா அது இல்ல, நம்ம கீதாக்கா மொவே இருக்காம்லக்கா, இடையில பிரச்சனையாச்சுல ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட இன்னும் கதை விட்டுட்டு இருக்கா. நான் பார்த்தேமுக்கா. இது அந்த கீதாட்ட சொன்ன நம்பவே மாட்டுக்கா. இந்த ப அந்த பையனுக்கு இது தேவையில்லாதது. அந்த பிள்ளைய பார்க்க போய் ஒருக்க பின்னாடி நாய் கடிச்சு இப்போ கூடையெல்லாம் கெட்டிட்டு அலைஞ்சிருக்கா. எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஊருக்கு ஊருக்கும் பிரச்சனை வந்திருக்குது. இன்னும் அந்த பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு நிற்கான். இதை போய் நான் அந்த அக்காட்ட சொன்னதுக்கு அவ என்ன அர்த்திக்கலிக்கா, என் மொவனை பத்தி பேசுறதுக்கு நீ யாருன்னு. அப்ப இந்த கீதாக்கு இது திமிருதானக்கா? நான் என் கண்ணால பார்த்த பிறகு நம்பலவா.
உனக்கு என்ன? நீ எதுக்கு கீதாட்டமே சொல்ல போற? உனக்கு தான் தெரியும்ல அவன் மவனை பத்தி பேசினா அவளுக்கு பிடிக்காதுன்னு. மவன் கொலையே செஞ்சாலும் அது அவ கொலை இல்லம்பா.
அப்படிப்பட்ட ஆளாங்க கீதா. உன் வேலையை பார்த்துட்டு நீ இரிவள்ளி, அதை அதுகளுக்கு அந்தந்த வயசுல வேலையை முடிச்சு விட்டுறணும். இந்த போய் பள்ளியோடம் படிக்கும் போதே இப்படி ஒரு பிள்ளைய சுத்திக்கிட்டு திரியானே, நல்ல படிக்கக்கூடிய பிள்ளைய முதல்ல இது. நமக்கு என்னப்பா நல்ல வேலை, கடவுள் புண்ணியத்துல நம்ம பிள்ளைல அப்படி இல்ல. இவ்வளவு வளர்ந்துருக்க ஒரு பையனை நிமிந்து பார்க்கட்டு பாப்பாவா? பார்க்க மாட்டேன், ஏன்னா வளர்ப்பு அப்படி. பாத்தியா, கல்யாணம் பேசி வச்சு ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. எந்த பையனை பார்த்தா பார்க்கவே மாட்டா. மாப்பிள்ளனா மாப்பிள்ளை அம்மா பார்த்தது தான் இருக்க. அப்படி வளர்க்கணும். சும்மா அவுத்து விட்டது மாதிரி வளர்த்துக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. எடி, இது நேத்தைக்கு பின்னாடியே வந்தோம்ல அவன் தானே. ஷோ, நல்லாதான் இருக்கான் பாக்கிறதுக்கு.
எக்கா அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்குல்ல, இவனை பார்த்து நல்லா இருக்கான்னு சொல்லுவியே. சீ, அந்த அத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான்.
எடி, என் மாப்பிள்ளை கறி எதுக்கிட்டு பண்ணி இருக்க? அவர் ஒரு ஆளு மூஞ்சும் தாத்தா மாதிரி இருக்காரு. பேசாம இரு, நீ வாட்டி.
எக்கா அப்ப இந்த அண்ணனை உங்களுக்கு பிடிச்சு போச்சா?
எடி ஊதா, உன் வயசு நட்டி பள்ளிக்கூடம் தானே படிக்க, இது என்ன பேச்சுட்டி? வாட்டி எங்க?
நான் போய் அண்ணன்ட்ட சொல்லட்டுமா அந்த அக்காக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு?
செவிய திருப்பிடுவேன், அமைதியா வா. அவன் என்ன பேசினாலும் பேசாம வந்துரு. எடி, ஐயே, இவ என்னத்த சொல்றதுக்கு ஓடுகா? ஐயே, இது கிறுக்கியா இருப்பா போல, கிறுக்கி.
என்ன அந்த அக்கா உங்களை பத்தி நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொன்னாவ தெரியுமா?
வேற என்ன சொன்னாங்க?
இது யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஏன் ஊதா? ஏடி, இது என்ன ஆம்பளை பையன்ட்ட இவ இருந்து பேசிட்டு இருக்கா?
சும்மாடி ஊதாக்க அம்மா ஓடிடுவோம், கடைசி நம்மளே இழுத்து விட்டுருவாங்க.
வேற ஏதாவது சொன்னாங்கன்னா சொல்லுன்னா அண்ணன்ட்ட.
சரிண்ணே. என்ன நீங்க நேத்து என்கிட்ட சொன்னீங்கல்ல எனக்கு முட்டாய் வாங்கி தரேன்னு அந்த அக்காட்ட பேச வச்சா முட்டாய் தாங்கோ. ஏடி ஊதா, எங்க அம்மா என்ன எங்க அம்மா நான் போறேன். எங்கடி ஓடுற? நின்னுட்டு கொண்டு கோட்டை முடி பிடிச்சி தொங்க விடுத. எவன்கிட்ட பேசிட்டு இருக்க நீ?
ஐயையோ,
ஏடி நில்லுடி, காலெலும்பு உடைச்சு கறி வைக்காத குறைதானே இது. எவன்கிட்ட பேசிட்டு இருக்க? எவன் அவன் எங்க போனா? நீ ஒண்ணு வச்சுக்கிட்டு ஈடி வாரம் மட்டும் இன்னைக்கு உனக்கு இருக்கு பாரு இன்னைக்கு.
எடி, வந்த வேலை முடிஞ்சுது. இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு சோத்தை தின்னுட்டு ஊர் பக்கம் கிளம்பி போயிடணும். நானே சோத்து கொல்லி இல்லாம ரேஷ அரிசியை வாங்கி தின்னுட்டு இருக்கேன். எனக்கே முப்பது கிலோ காண மாட்டேங்குது. இதுல நீ வந்து இருந்தேன்னா எவன் மட்டும் பைசாவை கொடுத்து சோத்தை வாங்கி திம்பா? பேசாம நாளைக்கு ஒழுங்கா கிளம்பிட பார்த்துக்கோ. என்ன மொட்டை அப்படி சொல்லாதடி. நீயும் நானும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒரே ரத்தம். என்ன செய்யறதுக்கு நம்ம அப்பா செஞ்ச சின்ன தப்புல நம்ம இப்படி ஆயிட்டோம். என்ன சொல்லி சொல்லிட்டு இருக்க? அப்ப என்னடி தப்பு செஞ்சாங்க? உங்க வாயில தான் அறுப்பு வாங்கிட்டு போய் சும்மா அந்த கதையை கொண்டு இழுத்துக்கிட்டு. அப்பா ஒரு தப்பு செய்யல, நீ எவானே எனக்கு தெரியாது. நாளைக்கு ஓடிடுவோம் வீட்டு பக்கம்.
எட்டி மொட்டை என்ன டீ செஞ்சாரு உங்க அப்பன்? சும்மா இவ இதையே சொல்லிட்டு இருக்கா.
சொட்ட ஒன்னு இந்த பக்கம் பார்த்து திரும்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கனா? நல்ல வாயை பொழந்துட்டு கலக்கக்கு கொஞ்சிருக்கிறா. அவளை பார்க்கறத மட்டும் என் கண்ணால உங்க கண்ணை பார்த்தேன்னு வையும், கையில இருக்க கம்பை விட்டு ஆஞ்சி போடுவேன். ஆஞ்சி அந்த ரெண்டு கண்ணையும் மரியாதைக்கு திரும்பிடும்.
ஏட்டி சும்மா கோவப்பட்டு பிரஷரை ஏத்தாதட்டி. என்னட்டி நீ இந்த வயசுல என்ன சந்தேகப்படுக? அப்படிப்பட்ட ஆம்பளையாட்டினா?
கேருவோ சொட்ட, உன்னை பற்றியும் தெரியும், உன் குடும்பத்தை பற்றியும் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆம்பளை நீர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாதா? ஓய் சும்மா வாயை பொழந்துக்கிட்டு வராரு. திரும்பும் திரும்பி உட்காரும், வாயில எதுவும் வாங்கிட்டு போற திரும்ப.
இது என்னம்மா கொடுமையா இருக்கு. வலது பக்கம் இருந்தா இடது பக்கம் போ சொல்லுக, இடது பக்கம் இருந்தா வலது பக்கம் போ சொல்லுதா. எனக்கு வந்த வாழ்வு அப்படி.
அத்தானை எதுக்குட்டி யாசிக்கிட்டே இருக்க எப்பவும்? நல்ல மனுஷர் இல்லாட்டி அவரு. இங்கே அத்தான் ஒத்தான்ட்டு வந்து நோக்கி வாயை கிழிச்சு விடுவேன் கிழிச்சு. அத்தான் அவள் அத்தான் சும்மா லேசா ஆன்னு சொல்லி போறாரு, வாயவே பொழந்துருவாரு. நீ அத்தான்னு இழுத்துட்டு போற, எனக்கையும் சொல்லதுக்கு ஒண்ணும் இல்லை, பேசாம வாயை முட்டு போயிரு.
ஏட்டி நீ என்னட்டி என்ன கேவலப்படுத்திட்டு இருக்க? சும்மா இரியாமிட்டி. உங்க அப்ப என்னத்த செஞ்சான் அந்த கதையை சொல்லி தொலை.
ஆ எங்க அப்பா நாலு பொண்டாட்டி வச்சிருந்தாரு, போதுமா வந்துட்டாரு அங்க கதையை சொல்லிருக்கு. சொல்ல அளவுக்கு ஒரு கதையும் கிடையாது, வாயை மூட்டிக்கிடும்.
ஓ நாலு பொண்டாட்டியாட்டி உங்க அப்பாவுக்கு, அதுலதான் பிறந்தியெல்லாம் ரெண்டு ரெண்டு பேரும். ஓ அப்படின்னாலும் எப்படிட்டி ஒண்ணு போல இருப்பிய?
எத்தா இல்லதான், எங்க அப்பாவுக்கு நாலு பொண்டாட்டி எல்லாம் கிடையாது. அவருக்கு ஆ அவருக்கு இப்ப என்ன? சும்மா இருங்களா ரெண்டு பேரும் பேசாம. எப்போ நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா கடவுளே என்ன எப்படியாவது உன் பக்கம் கூட்டிட்டு போயிருப்பா. சீ சும்மா இருங்க ரெண்டு பேரும்.
ஆமாட்டி கிழவி, இப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழறதுக்கு பெயரெல்லாம் ஒரேடியா.
என்ன சொன்னாரு? என்ன சாவ சொல்லிக்கிறா? ஆமா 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 ஆமா, நான் செத்துட்டோம்னா நான் மண்டையை போட்டுட்டு போயிருவேன், நீர் அவளை கூட்டிட்டு இடிச்சிட்டு போலான்னு இருக்கேரோ.
அட கிழட்டி கிழவி எடி, ஒன்னும் சொல்ல வக்கில்ல, பேசாம போயிரு.
ஆமா, நானும் போன் பண்ணணும்னு தான் இருந்தேன். சரி, கல்யாணத்துக்கு இது நாள் குறிச்சிருவோம். சரி சரி, ரொம்ப நாள் இழுத்துட்டு வயசு போயிட்டாரு. சரி சரி சரி, அவர் வரட்டும், எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து நாள் குறிச்சிருவோம். ஆ சரிங்க, சரி சரி சரி. ஓடிட்ட கழுதை வரட்டு. இன்னைக்கு இந்த பத்திராளி வீட்டுக்கு போய் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் காட்டாம விட மாட்டேன். பொம்பளை பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா, பொம்பளை பிள்ளை இருக்கிறதுவளெல்லாம் சீரழிக்கிறதுக்கெல்லாம் வளர்த்திருக்காவ அவளை போலயே. நல்லா இருந்தா என் மகனை இப்படி ஆக்கி விட்டுட்டாள. ஆம்பளை பையன்ட்ட பேசிட்டு இருக்கா. சீ, இந்த அளவுக்கு மாத்திட்டாள அவ மோவ. அன்னைக்கு பாரு.